எட்டு பேரால கற்பழிக்கப்பட்ட ஒரு பெண் இன்னைக்கு இருநூறுக்கும் அதிகமான பெண்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்திருக்காங்க. இவங்க தான் பெங்களூரை சேர்ந்த சுனிதா கிருஷ்ணா. சுனிதாவோட அப்பா சர்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சதால சின்ன வயசுல இருந்தே சுனிதா இந்தியாவுல உள்ள பல ஊர்களுக்கு டிராவல் பண்ணிருக்காங்க. சின்ன வயசுலயே பல தரப்பட்ட மக்களை சந்திச்ச சுனிதாவுக்கு சோசியல் ஆக்டிவிட்டிஸ் மேல ரொம்ப ஈடுபாடு வருது. சுனிதாக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது தலித் சமூகத்தை சார்ந்த பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுறாங்க. இதை பிடிக்காத சிலர் எட்டு பேர் கொண்ட கும்பலால சுனிதா கற்பழிக்கப்படுறாங்க. அவங்கள கடுமையாகவும் தாக்குறாங்க. இந்த தாக்குதல்ல சுனிதாவோட ஒரு காது செயலிழந்து போயிடுது. மனம் தளராத சுனிதா இந்த துயர சம்பவத்திலிருந்து மீண்டு வந்து அவங்க படிப்பை முடிச்சு பிரஜ்வாலா அப்படிங்கிற ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷனை உருவாக்குறாங்க. இது மூலியமா இருநூறுக்கும் அதிகமான பாலியல் தொழில் செஞ்சுட்டு இருந்த பெண்களை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்காங்க சுனிதா. சுனிதாவை கார் ஆக்சிடென்ட் மூலமாகவும் ஆசிட் அட்டாக் மூலமாகவும் பாய்சனிங் மூலமாகவும் மூன்று முறை அவங்கள கொல்ல பார்த்திருக்காங்க சமூக விரோதிகள். கொலை மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படாம தொடர்ந்து இவங்க பெண்களுக்காக சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. சுனிதாவோட இந்த சேவையை பாராட்டி இந்திய அரசாங்கம் இவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டும் மதர் தெரசா அவார்டும் கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. பதினஞ்சு வயசுலயே தன்னை கற்பழிச்சு கொலை மிரட்டல் விடுத்தாலும் பெண்களோட முன்னேற்றம் தான் முக்கியம்னு போராடிட்டு இருக்கிற சுனிதாவோட விடாமுயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இவங்களை பாராட்ட நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல பாராட்டுங்க.